Hi friends, welcome to our channel All is Well Tamil. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம சேனல் என்ன பார்க்க போறோம்னா பூண்டு புளிக்குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
பூண்டு புளி குழம்பு எப்படி வைக்கலாங்கிறது பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். தாச்சியை அடுப்பில் வச்சுக்கலாம். சூடு ஏறினதையும் எண்ணெய் கொஞ்சம் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடேறணும். உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கலாம். உளுந்து செவந்த உடனே நல்லா செவக்க விடணும். உளுந்து செவந்ததையும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்ச உடனே பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு நம்ம குழம்புக்கு தகுந்த தேவையான பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு நல்லா வதக்க வதக்கலாம். பூண்டு எண்ணெயில் நல்லா வதங்கணும். நல்லா நிறம் மாறணும். நல்லா வதங்கினோடனே வெங்காயத்தை போடலாம். வெங்காயம் போட்ட உடனே நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். நல்லா வதங்கணும். நல்லா வெ வெங்காயம் வதங்கினா தான் குழம்பு நல்லாயிருக்கும். வெங்காயம் தேவையான அளவு போட்டுக்கலாம். நம்ம குழம்பு எவ்வளோ வைக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி வெங்காயமும் பூண்டும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நல்லா செவந்துருச்சு. தக்காளி ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், பெரிய தக்காளியாக. தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு மிக்ஸ் பண்ணலாம். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி விடலாம். நல்லா வணங்கட்டும். நல்லா வணங்கினா தான் குழம்பு நல்லாயிருக்கும். தக்காளி வதங்குறதுக்கு உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்கு மட்டும். அப்போ தான் சீக்கிரம் வதங்கும். மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கி விடலாம். நல்லா வணங்கட்டும்.
நல்லா வெங்காயம் தக்காளி பூண்டு எல்லாம் வதங்கின உடனே மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மசாலா பவுட்ரு கொஞ்சம் போட்டுக்கலாம். மசாலா போடணுன்னா வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் காரத்துக்கு தகுந்தது போட்டுக்கலாம். நல்லா வாசனை போக நல்லா வ வணக்கிக்கலாம். நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினா தான் நல்லாயிருக்கும். வதங்கினோடனே புளி கொஞ்சம் வெங்காயம் தக்காளியெல்லாம் வதங்கிருச்சு. புளி கொஞ்சம் ஊற வச்சு ஒரு எலுமிச்சங்காய் அளவு புளி ஊற வச்சுருக்கணும். அந்த புளியை கரைச்சி வச்சுக்கிறேன் வச்சுருக்கேன். அந்த புளியை ஊற்றிக்கலாம் கொஞ்சம். புளி ஊற்றின உடனே கிளறி விடலாம். நமக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி தேவையான புளி கரைச்சி ஊற்றிக்கலாம். அது கொதிக்கிறதுக்குள்ளே கொஞ்சம் வதங்கினதையும் தண்ணி தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். செத்த நேரம் கொதிக்க விடலாம். குழம்பு கொதிக்கிறதுக்குள்ளே தேங்காய் கொஞ்சம் அரைச்சி ஊற்றிக்கலாம். தேங்காய், சோம்பு, சீரகம் மூணையும் சேர்த்து அரைச்சிருக்கேன். அதை அரைச்சதை ஊற்றி கண்ணி கிளறி விட்டுக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். உப்பு கரெக்டாக இருக்குது. தேவையான இருந்ததுன்னா உப்பு போட்டுக்கலாம். உப்பு சேர்த்திக்கலாம். நல்லா கொதி மணம் வரணும், வாசம் அடிக்கணும் நல்லா குழம்பு. நல்லா கொதி விட்டால் தான் நல்லா தண்ணியெல்லாம் சுண்டி வரும். குழம்பு பாருங்க எவ்வளோ கெட்டியமாயிடுச்சு. வெந்தய பொடி போட்டுக்கலாம் கொஞ்சம். வீட்டிலேயே அரைச்சி வச்சுருக்கிற பொடி.
புளி கொஞ்சம் உரப்பாக இருக்கிறங்கிறதுக்காக வெல்லம் கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சம் வெல்லம் போட்டால் குழம்பு நல்லாயிருக்கும். இனிப்பு இனிப்பு கம்மியாக இருக்க வேணுங்கிறவங்க கம்மியாக போட்டுக்கலாம். கொஞ்சம் கூடுதலாக வேணும்னா கொஞ்சம் கூட்டி போட்டுக்கலாம். நல்லா கிளறி விடலாம். நல்லா குழம்பு கொதிச்சு கெட்டியமாயிடுச்சு. பாருங்கள், கலராக இருக்குது குழம்பு. நல்லா தண்ணியெல்லாம் சுண்டி நல்லா கெட்டியமாக நல்லாயிருக்கு. நல்லா வாசனையாக வருது. நல்லா இஞ்சிக்கிச்சு பாருங்கள் குழம்பு. இதை வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். குழம்பு பாருங்கள் எவ்வளோ திக்காக ஆயிடுச்சு. குழம்பு நல்லா சூப்பராக இருக்குது. பூண்டு குழம்பு வாசனையாக இருக்குது. கொஞ்சம் பெருங்காயத்தூள் மேலே போட்டுக்கலாம். கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை தழை கொஞ்சம் போட்டுக்கலாம். பூண்டு குழம்பு ரெடி. நீங்களும் இதை பார்த்துட்டு இதே மாதிரி குழம்பு வச்சு பாருங்கள், எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். Thank you.
நீங்களும் இதே மாதிரி பூண்டு புளிக்குழம்பு வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.